நரியும் கொக்கும். ஒரு அடர்ந்த காட்டுல நிறைய விலங்குகள் வசிச்சு வந்துச்சு. அதே காட்டுல நரியும் வசிச்சு வந்துச்சு. இந்த நரிக்கு யாரையாச்சும் ஏமாற்றிக்கிட்டே இருக்கணும், அதை பொழுதுபோக்காவே வச்சிருந்துச்சு. அதே காட்டுல ஒரு கொக்கு வசிச்சு வந்துச்சு. அந்த கொக்கு அறிவுமிக்க கொக்கு. அந்த கொக்குக்கு எல்லா மிருகங்களையும் பிடிக்கும். எல்லா மிருகங்களுக்கும் அந்த கொக்கையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை கொஞ்சம் கூட பொறுத்து கொள்ள முடியாத இந்த நரி இந்த கொக்கை எப்படியாச்சும் ஏமாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. ஒரு நாள் கொக்கு நரியோட குகைக்கு பக்கத்துல வந்துச்சு. நரி அந்த கொக்கை பார்த்து, நண்பனே, உன்னுடைய அறிவை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். நான் நாளைக்கு உனக்கு ஒரு விருந்து வைக்க விரும்புகிறேன். உன்னால வர முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. கொக்கும் சரி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு. அடுத்த நாள் நரி ரொம்ப சுவைமிக்க ஒரு சூப்பை தயார் பண்ணி வச்சிருந்துச்சு. அன்னைக்கு மாலை நேரத்துல கொக்கு நரியோட இடத்துக்கு போச்சு. நரி திட்டம் போட்டு வச்சிருந்த மாதிரியே சூப்பை ஒரு அகன்ற தட்டுல ஊற்றி வச்சிருந்துச்சு. ஒரு தட்டை கொக்கு கிட்ட கொடுத்துச்சு, ஒரு தட்டை நரி சாப்பிட்றதுக்காக வச்சிருந்துச்சு. நரியோ வேகமா நக்கி நக்கி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டு முடிச்சதும், நண்பனே, இந்த சூப்பை உனக்காக தான் செஞ்சேன், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டுச்சு. கொக்கு ஏமாற்றம் அடைஞ்சதை உணர்ந்துச்சு. ஆனா நரிக்கிட்ட, நண்பனே, சூப்பு ரொம்ப ருசியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிருச்சு. கொக்கு நரிக்கிட்ட, இரவு நேரம் ஆயிருச்சு, நான் போகணும் அப்படின்னு சொல்லுச்சு. போகிறதுக்கு முன்னாடி, இன்னைக்கு நீ எனக்கு விருந்து வச்சல்ல, பதிலுக்கு நான் உனக்கு விருந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. உன்னால வர முடியுமான்னு கேட்டுச்சு. நரியும் சம்மதம் சொல்லிருச்சு. நரியோ கொக்கை ஏமாத்திட்டேன்ல அப்படின்னு கர்வத்துல தூங்க போயிருச்சு. கொக்கு பசியோடையும் வருத்தத்தோடையும் பறந்து போயிருச்சு. அடுத்த நாள் கொக்கு நரிக்கு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சு வச்சிருந்துச்சு. பலவிதமான இறைச்சிகளை போட்டு சுவைமிக்க சூப்பை தயார் பண்ணி வச்சிருந்துச்சு. அதோட வாசனை அந்த காடு முழுவதும் பரவி இருந்துச்சு. அன்றைக்கு மாலை நேரத்திலேயே நரி வந்து கொக்கோட வீட்டுக்கு போயிருந்துச்சு. கொக்கு நரி வந்ததும் சுவைமிக்க சூப்பை சிறிய துளை இருக்கக்கூடிய குவளையில ஊற்றி வச்சுச்சு. அந்த சூப்போட வாசனை நரிக்கு வாயில எச்சிய ஊற வச்சது. இன்னைக்கு நல்ல வேட்டை தான் அப்படின்னு நரி நினைச்சிச்சு. கொக்கு குவளைய நரிக்கிட்ட கொடுத்துருச்சு. கொக்கு அதோட அலகை குவளையில நுழைச்சு சூப்பை ருசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நரி எவ்வளவோ முயற்சி பண்ணியும் துளை சிறியதா இருந்ததுனால குடிக்க முடியல.
குவளையோட ஓரத்துல சிதறி இருந்த சிறு சிறு துளிகளை மட்டுமே நக்கி சாப்பிட முடிஞ்சிச்சு. கொக்கு நரிய பார்த்து சூப்பு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டுச்சு. நரியும் மிகவும் அருமை, இது மாதிரி ஒரு சூப்பை நான் குடிச்சதே இல்லைன்னு பொய் சொல்லுச்சு. அப்பதான் நரி வந்து நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படிங்கிறத உணர்ந்துச்சு. நரி கொக்கு கிட்ட விருந்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. ஆனா வருத்தத்தோட தான் போச்சு. அப்பதான் நரி நம்ம ஏமாற்றும் போது மற்றவங்க எப்படி வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறத உணர்ந்துச்சு. அன்னைக்கு இருந்து நரி திருந்திருச்சு.